அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ தாய்லாந்தில் இருக்கக்கூடிய உலகின் மிக உயரமான விநாயகர் சிலை 128 அடி, மீட்டரில் பார்த்தீங்கன்னா 39 மீட்டர் இருக்கக்கூடிய உலகின் மிக உயரமான சிலை அங்கே தான் பார்க்க போயிட்டு இருக்கோம். வீடியோவை முழுமையாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உள்ள வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மா கோவில் பக்கம்.
உலகின் மிக உயரமான விநாயகர் சிலை தென்கிழக்கு ஆசியாவின் பசுமையான நிலப்பரப்புகள் மற்றும் துடிப்பான கலாச்சாரத்திற்கு மத்தியில் தாய்லாந்தின் சாச்சோங்சாவோவின் மையப்பகுதியில் நம்பிக்கை மற்றும் பக்திக்கு ஒரு மகத்தான சான்றாக நிற்கிறது. வானத்தை எட்டி பார்க்கும் அனைவரின் ஆன்மாவையும் தொடும் ஒரு விநாயகர் சிலை. இந்தியாவும் நேபாளமும் பெரும்பாலும் விநாயகர் வழிபாட்டுடன் தொடர்புடையவை என்றாலும், உலகின் மிக உயரமான இந்த குறிப்பிடத்தக்க சிலை அதன் வளமான மரபுகள் மற்றும் தெய்வீகத்திற்கான ஆழ்ந்த பயபக்திக்கு பெயர் பெற்ற ஒரு நிலத்தின் அதன் தாயகத்தை காண்கிறது.
உலகின் மிக உயரமான விநாயகர் சிலையானது 2012இல் தோன்றிய ஒரு நவீன அதிசயம். நம்பிக்கையின் இந்த உயர்ந்த சின்னத்தை கட்டமைக்கும் யோசனை 2008இல் உருவானது. இது அதன் படைப்பாளர்களின் அர்ப்பணிப்பு மற்றும் தொலைநோக்கு பார்வைக்கு சான்றாகும். 39 மீட்டர் உயரம் அல்லது அதன் அடித்தளத்தையும் சேர்த்து கிட்டத்தட்ட 128 அடி உயரம் கொண்ட இந்த சிலையானது 14 மாடி கட்டிடத்தைப் போல உயரமாக நிற்கிறது. இந்த பிரமிக்க வைக்கும் சிலை நவீன பொறியியலுக்கு ஒரு சான்றாக மட்டுமல்லாமல் விநாயகப் பெருமானின் தெய்வீக பண்புகளின் பிரதிநிதித்துவமாகவும் உள்ளது. நான்கு கைகள் ஒவ்வொன்றும் ஒரு தனித்துவமான காணிக்கையை ஏந்தி அன்பான தெய்வத்தின் சாரத்தை இது காட்சியளிக்கிறது. வலது கையில் மிகுதி மற்றும் செழிப்பின் அடையாளமான பலாப்பழம் உள்ளது.
இடது கையில் இனிப்பு மற்றும் மகிழ்ச்சியை குறிக்கும் கரும்பு உள்ளது. கீழ் வலது கை ஊட்டச்சத்து மற்றும் வாழ்வாதாரத்தின் அடையாளமான வாழைப்பழத்தை பிடித்துள்ளது. இறுதியாக கீழ் இடது கையில் மாம்பழம் உள்ளது. இது தெய்வீக அறிவு மற்றும் ஞானத்துடன் தொடர்புடைய ஒரு பழமாகும். தாய்லாந்தில் விநாயகர் வழிபாட்டின் வேர்கள் தென்கிழக்கு ஆசியாவில் நுழைந்த ஒரு காலத்திலிருந்தே உள்ளன. இந்த பண்டைய நம்பிக்கை முறை பரவியதால் விநாயகர் அறிவு மற்றும் ஞானத்தின் கடவுளாக உருவெடுத்தார். இது ஞானம் மற்றும் செழிப்பை நாடுபவர்களுக்கு வழிகாட்டும் ஒளியாகும். பல நூற்றாண்டுகளாகவே விநாயகர் மீதான நம்பிக்கை வளர்ந்து கடந்த காலத்திலிருந்து நிகழ்காலத்திற்கு பெருகி தாய்லாந்தின் ஆன்மீக நிலப்பரப்பை தொடர்ந்து வடிவமைத்து வருகிறது.
Okay okay, ஒரு காதுல போய் சொல்லு. இல்லையே. சரி, காதுல என்ன சொன்ன அது மட்டும் சொல்ல. பார்க்குற எல்லாருமே, வீடியோ பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணணும் அப்படின்னு.
வீடியோ பார்க்குறோம் எல்லாருமே நல்லா இருக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும், மக்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்கணும்.
ம் ம் உன்னை பார்த்தா அப்படி தெரியலையே.
தெரியல அப்படிதான் வாழ்க்கையில் எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்.
ம்
எல்லாருமே விநாயகர் இருப்பார்.
சரி, இன்னொரு வாட்டி சொல்லிட்டு வா. வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும், சேனல் பெரிய சேனலை வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கத்தில் சொல்லிப்பா.
எல்லாருமே பண்ண பார்க்குறவங்க இப்போ பார்க்க ஆகுயா முன்னேற்றத்தை வாழ்க்கையில் கஷ்டப்படணும். இதில் சொன்னாலும்.
15. ஒன்னே ஒன்று கிலோ வர மாதிரி பண்ணுங்க. என்ன நம்பர் வந்துருக்குது? நம்பர் போய் பார்க்கணும். எங்கே போட்டுது நம்பரு?
கணேஷ் சர்வதேச பூங்காவில் உள்ளூர் வரலாற்று அருங்காட்சியகமும் உள்ளது. அவை தொலைதூரத்திலிருந்து பார்வையாளர்களை ஈர்க்கும் ஒரு கலாச்சார மற்றும் பாரம்பரிய மையத்தை உருவாக்குகின்றன. அழகிய பேங்பக்கோங் நதியின் பின்னணியில் அமைக்கப்பட்ட இந்த தளம் ஆன்மீகத்தை கொண்டாடுவது மட்டுமல்லாமல் இப்பகுதியில் வரலாறு மற்றும் கலாச்சாரத்தின் வளமான ஒரு முன்னணி சுற்றுலா தலமாக மாறியுள்ளது.
பார்வையாளர்களும் பக்தர்களும் இந்த மகத்தான தலைசிறந்த படைப்பை பார்க்கும்பொழுது நம்பிக்கையின் எல்லையற்ற சக்தி மற்றும் நம் வாழ்வில் தெய்வீகத்தின் நீடித்த இருப்பு அவர்களுக்கு நினைவூட்டப்படுகிறது. கணேஷ் சர்வதேச பூங்கா அதன் ஆன்மீக முக்கியத்துவம் மற்றும் கலாச்சார செழிப்பு மற்றும் நல்வாழ்வை தேடுவதில் ஒன்றிணைக்கும் ஒற்றுமையின் உணர்வின் நீடித்த மரபுக்கு ஒரு சான்றாக செயல்படுகிறது. நீங்கள் தாய்லாந்திற்கு சென்றால் இது பார்வையிட வேண்டிய சிறந்த இடங்களில் ஒன்றாகும்.
ก็พระพิฆเนศนะครับเข้าไปในศาลาประกอบพิธีพราหมณ์เลยครับ
พรให้กับพวกเราทุกคน ดังนั้นนะครับใครที่จะมาเข้าร่วมพิธีอธิษฐานขอพรองค์มหาเทพพระพิฆเนศมาร่วมพิธีได้ที่รับได้ครับ